வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறேன். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா தம்பி. தம்பிக்கு என்ன பேர்?
டோரிங்சன்.
டொரிங்சன். அம்மாக்கு என்ன பேர்?
தனுசியா.
அப்பாக்கு என்ன பேர்?
சஜீவன்.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறா?
அம்மம்மா.
ஓ,
சித்தி. இவ்வளோ பேர்.
இவ்வளவு பேருந்தானோ? உங்களுக்கு அம்மம்மா கதை சொல்லி தரவாவோ? எங்களுடைய அம்மம்மாண்ட நிறைய கதை சொல்லி தருவா. உங்களுடைய அம்மம்மா கதை சொல்லி தரவாவோ? ஆ டொரிங்சன் இல்லையோ? சரி, டொரிங்சன் அப்பா என்ன வேலை செய்கிறார்?
கூலி.
சரி, அம்மா
வீட்டுல இருந்து.
வீட்டில் இருந்து பிள்ளைக்கு படிப்பிக்கிறவா? என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்காது உங்களுக்கு? ஒரு சாப்பாடு
இடியப்பம்.
இடியப்பமும் என்னமும் சாப்பிடுவீங்கள்? ஆ, சாம்பார். உங்களுடைய அம்மா சாம்பாருக்கு என்னெல்லாம் போடுவா? இப்படி யார் சமைக்கிறது? சித்தியோ அம்மாவோ அம்மம்மாவோ சமைக்கிறது? ஆ, யார் வீட்டை சமைக்கிறது?
அம்மம்மா.
அம்மம்மா தான். அப்ப பாவம் அம்மம்மா என்ன என்ன போடுவா சாம்பாருக்குள்ள? தெரியாது. சாம்பாரும் இடியப்பமும் தந்தா நாங்கள் சாப்பிடுவோம், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
பச்சை கிளியே.
பாடி காட்டுங்க.
பச்சை கிளியே பறந்து வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசி வா, கொஞ்சி விளையாடவா, வட்டமாயோ கழுத்திலே வானவில்லை ஏறம்மா, நீ எனக்கு கூறம்மா.
சரி, ஓகே. நீங்கள் பச்சைக்கிளி பார்த்துருக்குறீங்களோ? எங்கே பார்த்த நீங்கள்?
மிரட்டலா.
மரத்தில் பார்த்த நீங்களோ? என்ன செய்யும் அது? உங்களோட கிளி என்னென்ன சாப்பிடுமென்னு தெரியுமா உங்களுக்கு?
அங்க வந்து கோழினா இருக்கு.
அடடா, எங்கிட்ட கோழி தான் இருக்கு. சரி, உங்களோட கோழி என்ன சாப்பிடும்?
அரிசி.
அரிசி. முட்டை போடுமா உங்களோட கோழி?
இல்லை.
இல்லையோ? அப்ப என்ன செய்யற நீங்கள் கோழியை வச்சு? ஆ, இப்பதான் குஞ்சு கோழி போல, அப்படியோ? நீங்க அரிசி போடுற நீங்களோ கோழிக்கு? போடுற நீங்களோ போடுற இல்லையோ?
அம்மா போடுறவா.
அம்மா போடுறவா? பிள்ளையாரோட விளையாடுவீங்க?
அம்மாவோட.
அம்மாவோடையோ? என்ன விளையாட்டு விளையாடுவீங்களா அம்மாவோட?
ஆ,
ஒளிச்சு பிடிச்சு.
ஒளிச்சு பிடிச்சு. வேற எத்தனை வயசு பிள்ளைக்கு? ம், 4 வயசோ 5 வயசோ? எத்தனை வயசு தெரியாது. அம்மாட்ட போய் கேட்டுட்டு சொல்லுவோம். சரி ரோலிங்சன். சரி, பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வர விருப்பம்?
பொழுசா.
போலீஸா? ஏன் போலீஸா வரணுமெண்டு ஆசை? ஏன் ஆசை போலீஸா வரணுமெண்டு? டீச்சரா வர விருப்பம் இல்லையா உங்களுக்கு? இல்லை. ஏன் போலீஸா வரணுமெண்டு ஆசை? அப்பதான் துவக்கலாம் வச்சிருக்கலாம், அப்படித்தானே? ஆ, அதுக்கு விருப்பம். அதுக்கு பிள்ளைக்கு விருப்பம். சரி, உங்களோட அம்மா பிள்ளை எங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போனவா?
பூங்காக்கு.
ஓகே, வேற பூங்காக்கு மட்டும்தான் போவீங்களோ ரோனிங்சன்? ஆ, மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரோரிங்சன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கதை கேட்க பிடிக்குமோ? யார் பிள்ளை கதை சொல்லித்தாரது? ஆ, அம்மா சொல்லி தந்தவாவோ?
அம்மா.
என்ன கதையெல்லாம் சொல்லித்தாரவா அம்மா? என்ன கதை சொல்லித்தாரவா?
பாட்டிக்கடை.
ஓம், வேறு என்ன கதை சொல்லித்தாரவா? அப்ப பாட்டி கதை எனக்கு சொல்றீங்களோ? ஆ, அப்ப நான் சிங்கமும் சுண்டலியும் கதை சொல்லட்டுமோ பிள்ளைக்கு? சரி, ஒரு பெரிய காடு ஒன்று இருந்ததா? சரியோ? அந்த காட்டுல என்னென்ன விலங்கு இருக்கும் காட்டுக்குள்ள?
சிங்கம்.
ஆ, சிங்கம், புலி, கரடி என்று எல்லா விலங்கும் இருந்ததாம் அந்த காட்டில. அதுல என்னவும் இருந்ததாம், சுண்டலியும் சேர்ந்து இருந்ததாம். சரியோ? அப்போ ஒரு நாள் சிங்கராஜா வந்து, காட்டுக்கார அரசன்,
சிங்கம்.
சிங்கம், சிங்கராஜா என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா நல்லா நித்திர கொள்றாராம். நிறைய சாப்பிட்டுட்டாராம் அந்தண்டு. அப்ப சாப்பிட்டுட்டு என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா கொரட்டை விட்டு
மர மர
மர நிழலுக்கு கீழே இருந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா நித்திரியா. சுண்டலி என்ன செய்ததுண்டா, அதுக்கு மேலேறி சரக்கி விளையாடினதா. அப்படி அது விளையாடி கொண்டிருக்க சிங்கம் என்ன செய்யுது, முதல் ஒருக்கா தட்டி விட்டுதான். அப்பையும் சுண்டலி கேட்கலையா. ரெண்டாம் தரமும் தட்டி விட்டுச்சான், அப்பையும் கேட்கலையா. மூன்றாம் தரம் என்ன செய்யும் சிங்கத்துக்கு? என்ன வரும்?
கோமர்
கோபம் வந்து. கோபம் வந்தோடனே என்ன செய்திருக்குது, சுண்டலியை வந்து இறுக்கி பிடிச்சிட்டுதான். பிடிச்சோன்ன சுண்டலி என்ன செய்யும்? சிங்கம் பிடிச்சா
பயன்று.
பயத்தில் ஐயோ என்ன விடுங்கோ ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சிச்சுதாம் சுண்டலி வந்து, என்ன விடுங்கோ எனக்கு பயமா இருக்கு விடுங்கோ, நான் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் அப்படி என்று சொல்ல. அதுக்கு சிங்கம் என்ன செய்ததாம்?
சுட்டு.
விடியலையாம். அது வந்து நீ என் நித்திரைய குழப்பிட்ட அப்படின்னு சொல்லி பேசி கோவப்பட்டதாம். அப்ப அதுக்கு பிறகு சுண்டலி வந்து பயத்தில் நடுங்கின உடனே சிங்கம் வந்து விட்டதாம். விட்டா பிறகு வந்து சுண்டலி சொன்னதான், நானும் உங்களுக்கு உதவி செய்வேன். அப்ப சிங்கம் யோசிச்சுதான், இந்த சுண்டலி எனக்கு என்ன உதவி செய்ய போகுது அப்படி என்று சொல்லி சிங்கம் யோசிச்சுதாம். ஏண்டா சுண்டலி என்ன குட்டி தானே. அப்போ ஒரு நாள் வந்து வேடன் வந்து
வலை.
வலைய விரிச்சிருக்கிறான். அதுல என்ன ஆப்பிட்டது?
சிங்கம்.
என்ன நடந்தது அதுக்கு பிறகு?
சுண்டலி வந்தாரு.
சிங்கம் வந்து பெரிய சத்தமா வந்து கத்திச்சுதாம். அப்படி கத்தும் கர்ஜிக்கும் சிங்கம். கத்தின உடனே என்ன நடந்தது? சுண்டலி வந்து டொக்கு டொக்குன்னு ஓடி போய் என்ன செய்தது?
வலைய அறுத்தாரு.
கடிச்சு கடிச்சு சிங்கத்தை வந்து காப்பாற்றிட்டுதாம். அதுக்கு பிறகு சிங்கமும் சுண்டலியும் என்னவா இருந்துச்சுனம்மா?
நண்பர்களா.
நண்பர்களா இருந்துச்சுனம்மா. பிள்ளைங்க நண்பருக்கு என்ன பேர்? என்ன பேர்?
ஜஸ்மிதா.
ஜஸ்மிதன். ஜஸ்மிதனுக்கு நீங்க உதவி செய்வீங்களோ? என்ன உதவி செய்யற நீங்க ஜஸ்மிதனுக்கு? என்ன விளையாட்டு விளையாடுறீங்க நீங்களும் ஜஸ்மிதனும்?
ஒளிச்சு பிடிச்சு.
ஒளிச்சு பிடிச்சு எல்லாம் விளையாடுவீங்களா என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரொரிங்சன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததனோட கதைக்கிறதுக்கு ரெடியா? பூனைக்குட்டியோ இது? என்ன பேர் பிள்ளைக்கு?
தனுஷ்.
கனசிக்கான அப்பாக்கு என்ன பேர்?
குட்டி.
குட்டி. அம்மாக்கு?
பேசி.
விசி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறேன் கனசிக்கா வீட்டை? யார் இருக்கிறா? ஒருத்தரும் இல்லையோ? நீங்க மட்டுமே இருக்கிறீங்க.
சரி, எனக்கு ஆத்திச்சூடி சொல்லுங்க பாப்பா.
ஆத்தி சூடி அமர்ந்தவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் சாம அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவை ஈவது உலக்கு உடையரு உளமே உக்கமது கைவிடு என் அழுத்திகளை ஏற்பகுலச்சி ஐயம் முட்டு ஒப்புரோழுகு ஒருவர் ஒளிய அவ்வியம் பேச அக்கஞ்சுருக்கு. நன்றி, வணக்கம்.
ஓகே, யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
டீச்சர்
டீச்சர் சொல்லி தந்தவா? உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
தோசான் டீச்சர்.
நர்சரிக்கு என்ன பேர்? பிள்ளைங்க முன்பள்ளிக்கு என்ன பேர்? ஆ, என்ன பேர்?
நேசரி நேசரி.
நர்சரி தான் பேர். பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
தோசை, இட்லி,
ஓம் ஓம். வேற?
சோறு.
ம். வீட்டு யார் சமைக்கிறது?
அம்மா.
அம்மா. உங்களுடைய அப்பா வேலைக்கு போறவரோ? எங்க போறவர் அப்பா வேலைக்கு?
கடலுக்கு.
கடலுக்கு போறவரோ? பிள்ளைக்கு மீன் கறி பிடிக்குமோ பிடிக்காதோ?
குடி.
பிடிக்குமோ? நிறைய சாப்பிடுவீங்களோ மீன் கறி? வீட்டு அம்மாக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்? என்ன செய்து கொடுக்குற நீங்கள் அம்மாக்கு? ஒன்றும் செய்து கொடுக்குறீங்களோ? நீங்க யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
அண்ணாவோட.
அண்ணாவோட. அண்ணாக்கு என்ன பேர்?
கஷ்டி.
ஓகே, அண்ணாவை மறந்து போனீங்களோ எனக்கு சொல்றதுக்கு? ஆ சரி, எனக்கு தோசையம்மா தோசை பாடி பாடி காட்டுறீங்களோ? ஆ தெரியாது.
தெரியாது.
அப்ப குட்டி பூனை வீட்டு பூனை நிற்கிதோ? நிற்கிதோ? அப்ப குட்டி பூனை பாடி பாடி காட்டுங்க பாப்பம்.
குட்டி பூனை வீட்டில குறும்பு வேலை செய்யுது, சட்டி பானை உருட்டுது, பாலையெல்லாம் குடிக்குது. இந்த பூனை சரியில்லை, எலி பிடிக்க தெரியலை, அம்மா வரட்டும் சொல்லுறான், வாசக்கதவை பூட்டுறான், வாசக்கதவை பூட்டுறான்.
அப்போ நன்றி. உங்கள்கிட்ட பூனை எலி பிடிக்குமோ பிடிக்காதோ?
குடி.
பிடிக்கும். அப்ப நீங்க வாசல் கதவை பூட்ட மாட்டீங்க. பூட்டுவீங்களா பூட்ட மாட்டீங்களா வாசல் கதவு? ஏன்? பூனை எலி பிடிக்கும் தானே. என்ன என்ன சாப்பாடு வைக்கிற நீங்க உங்களோட பூனைக்கு?
சோறு.
சோறு தான் வைக்கிற நீங்கள். சரி, ஓகே. அம்மா எங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கிறா?
டூருக்கு.
டூருக்கு போயிருக்கிறீங்களா? எங்க போனீங்க டூருக்கு? எங்க? ஆ,
வேனில் வந்து நாங்கள் பார்த்தோம். நாங்கள் டூரை அங்கே தான் ஆடினாங்க.
டூர் பார்த்து நீங்கள் என்ன பாட்டு ஆடினீங்க? என்ன பாட்டுக்கு ஆடினீங்க?
என்ன என்ன
ஆப்பு.
பாடி காட்டுங்க பாப்போம். எனக்கு பாடி காட்டுங்க பாப்போம் அந்த பாட்டை. மறந்து போனீங்களோ? ஆ, இப்படி படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சரா.
டீச்சரா வரணும். அப்ப எங்களோட டீச்சர் குட்டிக்கு எத்தனை பாட்டு ஞாபகம் நிக்கணும்? என்ன டீச்சர் நிறைய பாட்டு ஞாபகம் நிக்கத்தானே வேணும். பாட்டி வடை சுட்ட கதை தெரியுமா உங்க டீச்சருக்கு? வேறு என்ன தெரியும்? தேவாரம் தெரியுமா டீச்சருக்கு? ஆ, கோயிலுக்கு போற நீங்களோ? எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
எங்கட கோயில்.
உங்களோட கோயிலுக்கோ? அது என்ன கோயில் உங்களோட கோயில்?
ஓ.
அம்மனோ பிள்ளையாரோ சிவனோ வைரவரோ என்ன முருகனோ எது?
அம்மா.
அம்மையார். அம்மன் கோயிலுக்கு போற நீங்களோ? அங்க போய் என்ன செய்வீங்க?
அல்ல.
ம், கும்பிடுற நீங்களோ?
கும்முறன்.
வேற என்ன செய்வீங்க? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனுசிகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
இஷானி.
இஷானி. அப்பாக்கு என்ன பேர்?
டேனி.
அம்மாக்கு?
இருந்தா.
இருந்தா. இஷானி வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அக்கா, மாமா, தாத்தா.
அக்காக்கு என்ன பேர்? பட்டுக்குட்டிக்கு அக்காக்கு என்ன பேர்?
ஜெயசிலி.
ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
3 வயசு.
3 வயசோ? நர்சரி போற நீங்களோ? எந்த நர்சரி போற நீங்கள்? உங்களோட முன்பள்ளிக்கு என்ன பேர்?
சண்முகா முன்னள்ளி.
சண்முகா முன்பள்ளி. டீச்சருக்கு?
ருசானி.
ருசானி டீச்சரோ?
கேலா.
எத்தனை டீச்சர் உங்களுக்கு?
2.
2 டீச்சரோ? 2 டீச்சர் மச்சா டீச்சரோ? சரி, என்ன சொல்லி தந்தவை டீச்சர்? கொக்கு பாரு கரையிலே பாடுவோமோ நாங்கள்? பாடுங்க பாப்பா.
கொக்கு பாறை கரையிலே காத்திருக்குது வயலிலே, இருக்கு இருக்கிற கரையிலே மீனுக்கு அது புரியல.
ம், எதுக்கு இருக்குது
இருக்கு இருக்கிற கரையிலே
மீனுக்கு? அது புரியல. என் இஷானி, கொக்கு மீனை பிடிச்சது பார்த்துருக்குறீங்களோ?
மீனுக்கு அது புரியல.
எங்க பார்த்த நீங்கள்?
கடல்ல.
கடலிலையோ? என்ன செய்யும் கொக்கு?
கொக்கு ஊற்றிட்டு போகும்.
மீனை பிடிச்சிட்டு என்ன செய்யும்? சமைச்சு சாப்பிடுமோ?
தின்னு
அப்ப
அப்படியே அடங்கிடும்.
அடடா, அப்படியே விழுங்கிடுமோ? நான் நினைச்சேன் சமைச்சு சாப்பிட்றதுண்டு. நாங்கள் என்ன செய்யறோம்? நாங்கள் மீனை வீட்டை சமைச்சு சாப்பிட்றது.
சமைச்சு சாப்பிட்றதுனால
அப்ப நானும் கொக்கு சமைச்சு சாப்பிடுமென்று தான் நினைச்சேன் நான். ஆனால் அப்படியே விழுங்கிடும் என்ன? சரி, நீங்கள் கடலுக்கு போயிருக்கிறீங்களோ? யாரோட போன நீங்கள்?
தாத்தாட
தாத்தாவோட. அங்கே போய் என்ன செய்வீங்க? கடற்கரைக்கு போய்
கால் நினைப்பேன்.
கால் நினைப்பீங்க. வேற என்ன செய்வீங்க? மண் விளையாட மாட்டீங்களோ? இல்லை, கால் மட்டும் நினைச்சிட்டு வந்துடும். ஏன் மண் விளையாட மாட்டீங்க?
ஊத்தமன்
ஊத்த மண் எங்களுக்கு வருத்தம் வந்துடும் என்ன? சரி, பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்?
தொட்டுடா.
டாக்டராக வரணும். அப்போ இப்போவே நாங்கள் ஊத்த மண்ணுக்கெல்லாம் விளையாடுறே இல்லை, அப்படித்தானே? சரி, எனக்கு பாட்டி வடை சுட்ட கதை சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு பாட்டி வாழ சுட்டு கொண்டிருப்பாவாம்.
ம்
அப்பேக்க ஒரு காக்கா வந்துச்சாம். பாட்டியே பாட்டியே
ம் என்ன கேட்டுதான் காக்கா பாட்டிகிட்ட போய்? பாட்டியே வடை தாங்கொண்டு கேட்டதான்.
வடை
அதுக்கு பாட்டி என்ன சொன்னவாவாம்? பாட்டி என்ன சொன்னவா? நீ எனக்கு போய் விறகு எடுத்து கொண்டு வா.
என்ன சொன்னவா?
ஓ, அப்ப காகம் என்ன செய்ததாம்?
எங்கடா?
ஓகே, காகம் போய் விறகு எடுத்து கொண்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுக்க பாட்டி அதுக்கு ஒரு வடை கொடுத்து விட்டாவாம். அது
அப்பேக்க நரி வந்ததா.
ஓகே, நரி வந்து என்ன செய்ததாம்?
நரி பாட்டிய கேக்குமா வடை.
ம் பாட்டி என்ன சொன்னவா? நான் உனக்கு வடை தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுமா. சரியோ?
ஓ
அதுக்கு அப்புறம் நரி என்ன செய்ததாம்? போய் காக்கத்திட்ட
கண்டிச்சா.
கெஞ்சிச்சாம். என்னன்னு கெஞ்சினதாம்? காக்கையாரே காக்கையாரே, நீர் ஒரு அழகான பறவை, ஒரு பாட்டு பாடம்னு சொன்னதாம். அப்ப என்ன செய்ததாம்?
பாட்டு பாடிச்சா.
ஓ, பாட்டு பாட வடை என்ன செய்ததாம்?
கீழே விழுந்துருச்சா.
ஓகே, நரி என்ன செய்ததாம்?
தூக்கி கொண்டு போயிட்டுடா.
தூக்கி கொண்டு போயிட்டுதான். காகம் என்ன செய்ததாம்? ஏமாந்து போச்சுதாம். ஓகே, காகம் என்னன்னு பாட்டு பாடும்? பாடி காட்டுங்க பாப்பம் எனக்கு. காகம் என்னன்னு கத்தும்?
காக்காண்டு
காக்காண்டு. குயில்
குயில்
கூ கூ என்னன்னு கூ கூ.
கூக்கு வந்து
நீங்க கேட்டது இல்லையோ குயில் கூவினது?
கேட்டிருக்கிறேன்.
கேட்டிருக்கிறீங்கள், இப்ப மறந்து போனீங்களோ? சரி, ஓகே. இப்ப எனக்கு ரோ ரோ பாட்டு பாடி காட்டுங்களோ, இங்கிலீஷ் பாட்டு.
Row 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 a boat merrily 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 எல்லி பட்ட tree.
நாங்கள் அப்படியே ரெண்டு பேரையும் ஞாபகம் வச்சிருக்கிறது அப்படித்தானே? ஓ, நாங்கள் இனிமேல் படிக்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கணும். சரியோ? சரி, எனக்கு வேற என்ன பாட்டு பாடி காட்டுவீங்க? யாரோட வாருங்கள் பாடுவீங்களோ?
வாருங்கள்.
சரி, வாருங்கள் பாடுறதுக்கு முன்னம் நீங்க யாரோட விளையாடுவீங்கள்?
அக்காட.
அக்காவோட. அப்ப உங்களுக்கு அக்கா இருக்கிறாவோ? அக்காவுக்கு என்ன பேர்?
ஜோஷினி.
ஓகே, அக்காவோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? என்ன?
மண்லாத்து.
மண் விளையாட்டு. கடற்கரையில மட்டும் நாங்கள் மண் விளையாட மாட்டோம், வீட்டை மண் விளையாடுவோம், அப்படித்தானே? சரி, இப்போ எனக்கு வாருங்கள் பாட்டு பாடி காட்டுங்க. பாடுங்க.
வாருங்கள் வந்து கேளுங்கள், நல்ல பண்புகளை கேளுங்கள். சத்தியம் தர்மம் சாந்தி பிரேம என்ற பண்புகளில் வாழ்ந்திடுவோம். ஆர்வத்துடன் நாம் கற்றிடுவோம். அகிம்சை வழியிலே வாழ்ந்திடுவோம். நாம் அகிம்சை வழியிலே வாழ்ந்திடுவோம். வாருங்கள் வந்து கேளுங்கள், நல்ல பண்புகளை கேளுங்கள். சத்தியம் தர்மம் சாந்தி பிரேம என்ற பண்புகளில் வாழ்ந்திடுவோம். ஆர்வத்துடன் நாம் கற்றிடுவோம். அகிம்சை வழியிலே வாழ்ந்து நாம் அகிம்சை வழியிலே வாழ்ந்திடுவோம்.
நன்றி. யார் சொல்லி தந்தது?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி தந்தவா? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்த மூன்று குட்டீஸும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.